கங்குவா உலகம் முழுவதும் சுமார் 11,000 திரையரங்குகளில் படு பிரம்மாண்டமாக வெளியாகியுள்ளது கங்குவா திரைப்படம். எப்படியும் ஒரு 2000 கோடி எடுத்துடலாம்னு தயாரிப்பாளர் Gnanavel Raja எதிர்பார்ப்பில் இருக்கார். siva இயக்கத்தில் surya நடிப்பில் உருவாகியுள்ள கங்குவா படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இன்னைக்கு திரைக்கு வந்துள்ளது. சூர்யாவின் கெரியரில் இதுவரை இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய பொருட்செலவில் உருவாகியுள்ள படம் என்பதால் ரசிகர்கள் மத்தியில் இந்த படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த எதிர்பார்ப்புகளை எல்லாம் கங்குவா திரைப்படம் பூர்த்தி செஞ்சிருக்கா? வாங்க பார்க்கலாம். என்னோட முந்தின வீடியோவில் சொன்ன மாதிரி தான் கதையெல்லாம் நகருது. நிகழ்காலத்தில் இருக்கும் சூர்யாவுக்கு முற்பிறவியின் தொடர்ச்சியாக ஜூடா என்ற சிறுவன் மூலம் தான் யார் என்பது தெரிய வருகிறது. அங்கே ஆரம்பிக்கிறது கங்குவாவின் கதை. 5 தீவுகளில் பெருமாச்சி தீவின் கலநாயகனாக வலம் வரும் கங்குவாவும் அவனது குழுவுக்கும் போர் செய்வதுதான் குலத்தொழில். பல நூறு வருடங்களுக்கு முன்னால் ரோமானியர்கள் இந்தியாவில் நுழைவதற்கு களம் அமைக்க ஒரு இடம் தேடுகிறார்கள். வழக்கமாக ஒரு கைக்கூலி பெருமாச்சியை காட்டிக் கொடுக்க அதனை கைப்பற்ற அவர்கள் எடுக்கும் நடவடிக்கையின் தொடர்ச்சி தான் இந்த கங்குவா கதையின் மையக்கரு. அடுத்தடுத்து வரும் துரோகம், அதன் மூலம் வரும் வன்முறை, கொலை, பழிவாங்கல் அப்படின்னு போகுது படம். அதெல்லாம் இருக்கட்டும், படம் எப்படி இருக்கு? பிரம்மாண்டம். ஒரு படத்தை பிரம்மாண்டமாக எடுத்தாலே படம் கண்ணா பின்னான்னு ஓடிடும்னு யாரும் சிவாவுக்கு சொல்லியிருக்கணும். படம் முழுக்க ஒரு சில சீன் தவிர ஒரே க்ரௌடு, கும்பல் கும்பலாக வராங்க. இந்த படத்தில் ப்ளஸ் என்னன்னா surya. இந்த படத்தை தனி ஆளாக தூக்கிக்கிட்டு படம் முழுக்க முடிஞ்ச அளவுக்கு ஓடி இருக்கார். அதில் அவர் ஜெயிச்சும் இருக்கார். கங்குவாவின் உருவத்தில் கன கச்சிதமாக பொருந்தி இருக்கிறார் surya. அவரோட இந்த டெடிக்கேஷன் அவரை இன்னும் உச்சத்துக்கு கொண்டு போகும். வாழ்த்துக்கள். கங்குவாவின் உலகத்தை நாம் ரசிக்கிற மாதிரி கொண்டு வந்ததில் மிகப்பெரிய பங்கு கலை இயக்கமும் கிராஃபிக்ஸ் குழுவோட உழைப்பும் தான். சிஜி எல்லாம் சான்ஸே இல்லை, மிரட்டியிருக்காங்க. ஹாலிவுட் ரேஞ்சுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. அதில் ஓரளவுக்கு சக்ஸஸ்னே சொல்லலாம். ஒளிப்பதிவாளர் வெற்றி தமிழ் சினிமாவில் பிரம்மாண்டத்தை கொண்டு வரதில் தனக்குன்னு ஒரு தனி இடத்தை பிடிச்சிருக்காருன்னே சொல்லலாம். நிறைய சீன்ஸ் ஹாலிவுட் ரேஞ்சில் இருக்குது. வெற்றிக்கு இது ஒரு மிகப்பெரிய வெற்றின்னு தான் சொல்லணும். லைட்டிங்ஸ், கேமரா செட்டிங்ஸ், லொக்கேஷன்ஸ், மேக்கப்னு எல்லாமே சூப்பர். இதில் நடிச்சிருக்கிற மெயின் ஆக்டர்ல இருந்து ஒரு சீனுக்கு வந்து போகிறவங்க கூட ரொம்ப மெனக்கட்டு நடிச்சிருக்காங்க.
இவ்வளவு இருந்தும் படத்தில் ஒரு நிறைவே இல்லை. ரெண்டு விஷயத்தை கரெக்ட் பண்ணியிருந்தால் இந்த படம் ஒரு மெகா ஹிட் படமும் மாறி இருக்கும். நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸை அப்படியே பாசிட்டிவ் கமெண்ட்ஸாக மாற்றிருக்கலாம். முதல்ல மியூசிக். ஒரு சில இடத்தை தவிர மற்ற இடம் எல்லாம் ஓவர் டோஸ். எதுவுமே ஒரு அளவாக இருந்தால் தான் சுவையாக இருக்கும். இந்த கல்யாண வீட்டில் மியூசிக் ட்ரூப்பு பாட்டு பாடுறேன்னு சவுண்டை ஓவராக வச்சுக்கிட்டு ஒரே சத்தமாக பாடிக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி கல்யாணத்துக்கெல்லாம் போனால் தான் நம்ம சொந்தக்காரங்களை பார்க்கவே முடியுது. சரி, அவங்களோட கொஞ்ச நேரம் பேசலாம்னு இந்த மியூசிக் ட்ரூப்போட சத்தத்தில் ஒன்றுமே கேட்காம குத்துமதிப்பாக ஏதோ பேசிட்டு வருவோம்ல, அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் டயலாகெல்லாம் ஒன்றுமே கேட்கல. ஏற்கனவே படம் முழுக்க எல்லாரும் கத்திக்கிட்டே இருக்காங்க. இதில் பேக்ரவுண்ட் மியூசிக்கும் காதில் இருந்த ரத்தம் வர அளவுக்கு ஒரே சத்தமாக இருக்கு. டிஎஸ்பி பேக்ரவுண்ட் மியூசிக்கை அளவாக வாசிச்சிருந்தா கங்குவா இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். ஆனால் என்ன பண்ண, எல்லாம் முடிஞ்சு போச்சு. திரைக்கதையில் நிறைய ஓட்டைகள். கூட்டம் கூட்டமாக ஜனங்களை காண்பிச்ச சிவா ஒரு சில சீன்ஸ் தவிர எதுவுமே மனசில் ஒட்டலை. அவ்வளவு மெனக்கிட்டு தன் இன மக்களுக்கு துரோகம் செஞ்ச நட்டியை கொன்ன பிறகும் அவரோட மனைவி சொன்ன ஒரே சொல்லுக்காக துரோகியோட பையனை காப்பாற்ற தம் மக்களையே எதிர்க்கிற surya இவ்வளவு செஞ்ச பிறகும் இந்த பையன் surya மேலே வன்மத்தோடு இருக்கான். இதெல்லாம் எதுவுமே அழுத்தமாக சொல்லவே இல்லை. இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த காலத்துலேயும் சரி இந்த காலத்துலேயும் சரி, நெஞ்சில் கத்தியால் குத்து வாங்கினாலும் இடுப்பில் புல்லட் பாஞ்சாலும் ஹீரோயிசம் கொஞ்சமும் குறையாம பறந்து பறந்து சண்டை போடுறாரு ஹீரோ. நிறைய இடங்களில் லாஜிக் பார்க்காம ரசிக்கணும். கொஞ்சம் யோசிச்சிங்கன்னா கூட அடுத்த காட்சியெல்லாம் ரசிக்க முடியாமல் போயிடும். பேன் இந்தியா படம்ன்ற ஒரே காரணத்துக்காக வடக்குல இருந்து Disha Patani இந்த படத்தில் இருக்கார். ஏன் இருக்காருன்னு யாருக்கும் தெரியல. ஒருவேளை ஹீரோன்னு ஒருத்தர் இருந்தால் ஹீரோயின் வேணுங்கிறதுக்காக அவரை சேர்த்துருக்காங்க போல. காமெடிக்காக யோகி பாபுவும் redin kingsley யும் சேர்த்துருக்காங்க. ஆனால் சிரிப்பு மட்டும் வரவே இல்லை. வில்லன் Bobby Deol, அவரை இந்த படத்தில் வில்லனாக பார்க்குறதுக்கே பாவமாக இருக்குது. அவர் எவ்வளவுதான் ஃபேஸை டெரராக வச்சிருந்தாலும் அந்த கேரக்டரோட அவர் ஒட்டவே இல்லை. சமீப காலத்தில் வந்த பெரிய பட்ஜெட் தமிழ் படங்களில் கிளைமேக்ஸில் வேற ஒரு ஹீரோ கேமியோ ரோலில் நடிக்கிறது ஒரு ஃபேஷனாக போயிடுச்சு. இந்த படத்துலையும் உங்கள் எல்லாருக்கும் இந்த நேரம் யாருன்னு தெரிஞ்சிருக்கும், அவரையே கேமியோ ரோலில் நடிக்க வச்சுருக்காங்க. ஆனால் அது ஒன்றும் பெருசாக ஒர்க் அவுட் ஆன மாதிரி தெரியல.
நான் செத்தா என்னோட போயிடும், ஆனால் நீ செத்தா ஒரு இனமே அழிஞ்சு போயிடும் அப்படின்ற ஒரு டயலாக் மட்டும்தான் மனசில் நிற்குது. அதையும் ரொம்ப கவனித்து கேட்டால் தான் புரியும். அந்த அளவுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் இருக்குது. மொத்தத்தில் ரொம்ப நல்லா வந்திருக்க வேண்டிய ஒரு படம். இல்லை, நீங்களே போய் பார்த்துட்டு ஒரு முடிவு பண்ணுங்கள்.